ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையிலேயே சூப்பருங்க. ரொம்ப செம்மையாக இருந்தது. பாட்டி ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. சாரதா கிட்ட சொல்கிறாங்க, கவலைப்படாத சாரதா, கங்காவும் காவேரியும் ஒரே டைமில் கன்சீவாக இருக்காங்க, ரெண்டு பேர பிள்ளைய பார்க்க போகிற, அதை நினச்சி நீ சந்தோஷமாக இரு, வருத்தப்படாதன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு 4 மாதமாக என்கிட்ட மறைச்சிட்டாளே, 4 மாதமாக அவள் தலைக்கு ஊற்றிக்கிறத கூட நான் பார்க்கலையே, நான் என்ன அம்மான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இது ஒரு அம்மாவாக ஃபீல் பண்ண வேண்டியது தான். ஏன்னா ஆனால் பொண்ணு மேலே சந்தேகம் கிடையாது, பொண்ணு தவறு செய்திருப்பான்னு அந்த அம்மாவுக்கு சந்தேகம் கிடையாது. அதனால தான் அந்த அம்மா தலைக்கு ஊற்றிக்கினாலா இல்லையான்னு கவனிக்காமல் இருந்திருக்கிறா. இதுக்கு நீ சாரதா அம்மா வருத்தப்படக்கூடாது. ஏன்னா காவேரி வந்து அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, அதனால அந்த அம்மாவுக்கு சந்தேகம் இல்லை, அதனால அவங்க கவனிக்கலை. இதுதான் எடுத்துக்கணும். இந்த காவேரி உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணி விஜய்க்கு சொல்லலான்னு பார்த்தா ஃபோனே விஜய் எடுக்கலை. உடனே வாய்ஸ் நோட்டு அனுப்புகிறா. ஹைலைட் இந்த இடத்துல, நான் ஃபோன் எடுக்கலைன்னு தானே என் மேலே கோவமாக இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க, நான் ஃபோன் எடுக்காததுக்கு காரணம் அம்மா என் ஃபோனை பிடுங்கிக்கினாங்க, அவங்க பிடுங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால தான் உங்கள் காலை அட்டன் பண்ண முடியல. நான் முக்கியமான விஷயம், நான் கன்சீவாக இருக்கிறத எங்கள் அம்மா கிட்டே நான் சொல்லிட்டேன், அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட் அனுப்புகிறா. இந்த கலியுகத்தில் வந்து வாய்ஸ் நோட் அனுப்புறது ஈஸின்ற போல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
பாட்டி டைவர்ஸ் வாங்கின விஷயத்தெல்லாம் இப்போதைக்கு விஜய் தெரியாது. விஜய் வீட்டுக்கு போனதும் அந்த பத்மாவும் பாட்டியும் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்டு விஜய் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரா, இல்லை சாரதாம்மா முதல்ல பார்க்க வந்து இங்கே குமரன் காவேரியே சொல்கிறாளா பாட்டி இது போல் வந்து கேட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கின்னு வீட்டுக்கு போகிறாரான்றதை நம்ம எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா ஃபோனை எடுக்கலைன்னா அது தானே பண்ண முடியும். சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் வாய்ஸ் நோட் அனுப்புனா எப்போ வேணாலும் பார்த்துக்குவாங்க. இல்லை அடுத்தது விஜய் பார்க்க போகிறாரு. குமரனும் போயிட்டு விஜய் கிட்ட அத்தை உன்னை கூட்டியார சொன்னாங்க. கண்டிப்பாக விஜய் வருவார், வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நம்ம எதிர்பார்த்தபடி இந்த வாரத்திலேயே சரியான சந்தோஷமான episode பார்க்கலாம். பாய் பாய்.